இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பார்க்கிங்கில் கைமாறிய கோடிகள், ரயிலில் இறங்கிய தேர்தல் படை, நெறிக்கப்படும் நயினார் நாகேந்திரன், FIR-ல் சொல்லும் ரகசியம் என்ன? அதிரும் தேர்தல் களம். நெல்லை மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸும், அதிமுக சார்பில் ஜான்சி ராணியும், பாஜக சார்பில் நெல்லை எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். தனித்து தேர்தலை சந்திக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சத்யா நெல்லை மக்களவை தொகுதியில் களமிறங்கியுள்ளார். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாயை பறக்கும் படை கைப்பற்றியது. அது நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலுக்கு தொடர்புடையது என்றும் அதை கொண்டு சென்றது பாஜகவினர் என்றும் தகவல் வெளியானது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என கூறி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். இத்தகைய சூழலில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பி பரபரப்பை கிளப்பியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் பல முக்கிய தகவல்கள் சொல்லப்பட்டுள்ளன. போலீசாரின் எஃப்ஐஆரில் தெரிவித்திருப்பது, செந்தில் பாலாமணி என்ற சென்னை சிட்லப்பாக்கம் உதவி மேலாண்மை அலுவலர் தற்போது தேர்தல் பறக்கும் படையில் உள்ளார். அவர் டீமில் காவலர்கள் பிரபாகரன், குணசீலன், வீடியோகிராஃபர் மோகன்ராஜ், டிரைவர் டில்லி பாபு ஆகியோர் உள்ளனர். சம்பவத்தன்று செந்தில் பாலாமணியின் தேர்தல் பறக்கும் படை டீம் தாம்பரம் செக் போஸ்ட் அருகே பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளனர். அப்போது தாம்பரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில் பாலாமணியை போனில் தொடர்பு கொண்டு சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸில் ஏ கோச்சில் படுக்கை எண்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகியவற்றில் பயணம் செய்பவர்கள் பணம் கொண்டு செல்வதாக தகவல் அளித்துள்ளார். தகவலின்படி செந்தில் டீம் தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு சென்று பிளாட்ஃபார்ம் எட்டில் காத்திருந்துள்ளனர். தகவலின்படி ரயிலில் பயணம் செய்த சதீஷ், பெருமாள், நவீன் என்ற மூவரை அதிகாரிகள் பிடித்து விசாரணை செய்துள்ளனர். அதில் அதிக அளவு பணம் இருந்தது தெரிய வந்தது. கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தால் தேர்தல் பறக்கும் படை கையும் களவுமாக அவர்களை பிடித்து தாம்பரம் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று சோதனை செய்துள்ளனர். அதில் மூன்று கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்துள்ளது. இது குறித்து சிக்கிய சதீஷ் என்பவரிடம் விசாரித்த போது அவர் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள திருநெல்வேலி தொகுதியின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும், ஜெய்சங்கர் என்பவர் ஐநூறு ரூபாய் கட்டுகளுடன் கூடிய நான்கு பைகளை திருநெல்வேலியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொடுத்தனுப்பினார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பெருமாள் என்பவரிடம் விசாரணை செய்ததில் திருவல்லிக்கேணியில் உள்ள ஹோட்டலில் இருந்து ஆசை தம்பி என்பவர் கொடுத்தனுப்பிய பணத்துடன் ரயிலில் வந்ததும் தெரிய வந்தது. இந்த பணம் அனைத்தையும் தங்களின் ஹோட்டல் உரிமையாளர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் திருநெல்வேலி நாடாளுமன்ற வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக தன்னிடம் கொடுக்கப்பட்டதாக சதீஷ் கூறியுள்ளார். மேலும் அவரிடமிருந்து பிஜேபியில் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவின் அடையாள அட்டையும் தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து தேர்தல் அதிகாரி செந்தில் பாலாமணி முறைப்படி ஏஆர்ஓ மற்றும் தாசில்தாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் தாம்பரம் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். அதில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வந்தது என குறிப்பிட்டது போலீசாரின் எஃப்ஐஆரில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சிக்கியவர் கொடுத்த தகவலின்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் கொடுக்க நெல்லைக்கு தாம்பரம் போலீசார் சென்றுள்ளனர். ஆனால் அவர் இல்லாத காரணத்தினால் உறவினரிடம் சம்மன் கொடுக்கப்பட்டது. அதில் அவர் வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலாக சென்னையில் பாஜக மாநில நிர்வாகி ஒருவருக்கு சொந்தமான இடத்தின் கார் பார்க்கிங் ஏரியாவில் தான் பணம் கைமாறியிருப்பதாகவும் அவரும் விசாரணை வளையத்தின் கீழ் வந்துள்ளதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டாலும் அவர் தேர்தல் முடிந்த பிறகே ஆஜராவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.